நான் தான் களத்துக்குள்ள ஸ்டாலினை எதிர்த்து நிற்கிறேன், மற்றவங்க வந்து வியாபார அரசியல்வாதிகள், சோம்பேறி அரசியல்வாதிகள், சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள், ஒரு முழுமையான அரசியல்வாதிகள் கிடையாது, பார்ட் டைம் அரசியல்வாதிகள், ஏதோ ஒரு நாள் வந்துட்டு போகக்கூடியவங்க, மக்களோட முள்ள முழுமையாக நான் நிற்கக்கூடியவங்கனால தான் நான் வந்து ஈரோடு கிழக்குல நின்று பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு ஸ்டாலினை எதிர்த்து நின்னுங்கிறத சீமான் இப்போ கிளைம் பண்ணிட்டு போறாரு. அப்பவும் கிளைம் பண்ணியிருக்கணும். அப்போ கிளைம் பண்ணாம விட்டதுல அதைத்தான் சந்தர்ப்பவாதம், ஜாதி அரசியல் நம்ம ஓங்கி அடிக்கிறோம். அதுல சீமானுக்கு வந்து முத்தரையர், யாதவர், நாடார், தேவேந்திர குல வேளாளர் வாக்கெல்லாம் ரெட்டையிலே தூக்கி எரிஞ்சுக்கிட்டு சீமான் தலைமைக்கு போடுவாங்க. ஏற்கனவே தென் மாவட்டத்தில் மதுரை டு கன்னியாகுமரி வர சீமானுக்கு வந்து எடப்பாடி அண்ணா திமுக ஓட்டோட முப்பதாயிரம் ஓட்டு அதிகம். எதுக்காக பதினாலுலையும் பத்தொன்பதுலையும் போடுறாங்க, போடாதவங்க இருபத்தி நாலுல போடுறாங்க? மாற்றங்கிறதுக்காக போடுறாங்க. ஒரு காமராஜ் வார்த்தை அண்ணாமலை சொல்றதுக்காக போடுறாங்க. ஸோ இந்த ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் எதிரான மாற்றம் என்பதற்கான ஓட்டு. இந்த ஓட்டு தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை குறி வச்சு தனி கட்சி தொடங்கலாமா என்ன பண்ணலாமான்னு களமிறங்கக்கூடிய ஓட்டு. என்னமோ அண்ணாமலைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அது இதுன்னு வந்துருவாங்க, தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் அடிப்பார், ஒரு பெரிய தலைவராக நிற்பார். அல்லது எடப்பாடி சிஎம் வேண்டாம், சீமா சிஎம் சீமான சிஎம்மா சொல்லுவோம் என்டிஏக்குன்னு மோடியே அண்ணாமலையை கூப்பிட்டு பேசலாம். அண்ணாமலை வந்து சீமானை புகழ்ந்து பேசுனதுக்கு காரணமே எடப்பாடி சிஎம்மா சொல்றதுக்கு அவருக்கு விருப்பம் கிடையாது. சீமா சீமானன் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு, மாற்றத்துக்கான தலைவர் சீமா சீமானண்ணன், மரம் ஏறுறதும் ஆடு மாடு மேய்க்கிறதும் பெரிய மக்கள் ஆதரவு சீமானனுக்கு பெற்றுத்தரோம். ஸ்ரீலங்காவில் இப்படிதான் ஒருத்தர் பெரிய ஜம்ப் பண்ணி ஆட்சியை பிடிச்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி சீமானன் உறுதியாக நின்று ஃபைட் பண்ணக்கூடியவர். எடப்பாடி பழனிசாமி ஒரு தோல்வியிலே மாறி பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு. இப்படியெல்லாம் சீமானுக்கு அவர் பெரிய இமேஜை அண்ணாமலை கொடுக்கிறதுக்கு காரணம்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு Raveendran Duraisamy அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வந்து மாற்றம் சொல்லிட்டு உள்ள இருந்தவங்க வந்து சீமான் மற்றும் அண்ணாமலை. இப்போ என்டிஏ அலையன்ஸ் உருவானதுக்கு பின் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து அந்த கூட்டணியிலிருந்து வெளியேறி புதிய கட்சி தொடங்குவார்ன்ற செய்திகள்லாம் இப்போ தற்போது வெளியாகி இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் வந்து போட்டியிடவில்லை என்றால் அந்த மாற்றத்துக்கான வாக்குகள் வந்து சீமான் அவர்கள் வெற்றி வாய்ப்புக்கு வந்து வழிவகுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. எப்படி பாக்குறீங்க இந்த விஷயத்தை?
அதாவது அண்ணாமலை எடுத்த பதினெட்டு சதவீத வாக்குகளும் ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு. தினமணி வைத்தியநாதனுக்கும் சொல்றேன், துக்ளக் ஆசிரியர் குருமூர்த்தி ஐயாவுக்கும் சொல்றேன், ஸ்டாலினை விட எடப்பாடிக்கு எதிரான ஓட்டு. அதுதான் இது புரியலை இவங்களுக்கு. கிணத்து தவளைகளாக இருக்கிறாங்க, ஒரு அப் டு டேட் ஆகலை. அந்த பிரிசனர் ஆஃப் பாஸ்டாட்டே கலைஞர் எதிர்ப்பு, இந்த தமிழறிமணியனுக்கும் சேர்த்து சொல்கிறேன், தமிழறிமணியன், குருமூர்த்தி, தினமணி வைத்தியநாதன், இந்த பிரிசனர் ஆஃப் பாஸ்ட், இந்த அது அந்த வார்த்தைகளை சொல்ல மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரியவங்க, அதனால மோசமான வார்த்தைகளை சொல்லலை. அந்த வாக்குகள் எடப்பாடிக்கு எதிரானது, ஸ்டாலினோட எடப்பாடிக்கு எதிரானது. ஸோ இந்த வாக்குகள் எடப்பாடிக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகிறது ரொம்ப கஷ்டம். இந்த வாக்குகள் எடப்பாடி ஊழல் பேர்வழின்னு எடுத்தது. சீமான் கூட அண்ணாமலையை நக்கல் அடிப்பாரு, தம்பி கொடநாடு கொலையை பற்றி ஏன் பேசல, தம்பி தூத்துக்குடி துப்பாக்கி கூட பற்றி ஏன் பேசலன்னு சொல்லும்போது அண்ணாமலை தன்னை சிரம்பட காட்டுறதுக்காக டக்குன்னு எடப்பாடியை தற்குறின்னு சொன்னார், எடப்பாடி ஊழல்னாரு, அதிமுக ஊழல்னாரு, ஜெயலலிதா ஊழல்னாரு, அண்ணாவை கண்டு அண்ணா பயந்து ஓடிட்டாருன்னாரு, ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்ன அந்த வார்த்தைகளை சொல்லி சொன்னார். நானே பலமுறை சொல்லியிருப்பேன், பெருந்தலைவர் காமராஜ் ஆதரித்த ஒரு குடும்பத்தை சேர்ந்தவர், முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேலே முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் காமராஜ் இறக்கும் தருவாயில் அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க. கோயம்புத்தூரில் முப்பத்தெட்டு சதவீத வாக்குக்கு மேலே காங்கிரஸ் ஓ காமராஜ் தலைமையில் எடுத்தாங்க, லட்சுமணன் எடுத்தார், ஐநூறு ஓட்டில் தான் அதிமுக தோத்தாங்கன்னு நம்ம அதை பெருசாக சொல்லுவோம், ஃபேக்டை சொல்லுவோம். அந்த ஃபாலோவர்ஸு மையம் மையப்படுத்தி தான் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் திமுக அண்ணா திமுக வேண்டான்னு தான் அண்ணாமலை மோடி பிரதமர்னு எடுத்த ஓட்டு. இப்போ சட்டமன்ற தேர்தல், இப்போ சட்டமன்றத்துக்கான தேர்தல், இந்த பதினெட்டு சதவீத வாக்கும் எடப்பாடிக்கு மேய்க்கும் எதிர்ப்பு உணர்வு கொண்டவங்க, இந்த பதினெட்டு சதவீத வாக்கும் எடப்பாடி மேலே எதிர்ப்புணர்வு கொண்டவங்க.
நிச்சயமா
அப்ப இந்த வாக்காளர்கள் வந்து சீமானை ஏத்துக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதைத்தான் நாம வந்து அந்த எடப்பாடி ஜாதி அரசியலில் உச்சமாட்டு முதுகெலும்பற்ற அரசியல் விமர்சகர்கள், முதுகெலும்பற்ற அரசியல் விமர்சகர்கள் பலரும் ஒன்று நீ இக்னரண்டா இருக்கணும், அல்லது உனக்கு முதுகெலும்பு இருக்கக்கூடாது. எடப்பாடி பழனிசாமி சிஎம்ஆ இருக்கும்போது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பேரில் ஏர்போர்ட் வைக்கல.
நிச்சயமா
அந்த விஷயம் இருபது வருஷமா பிரச்சனையில கிடக்குது. தியாகி இமானுவேல் சேகரனார் பேரா வள்ளலார் போன்ற ஒரு புனிதரான ஐயா பசும்பொன் முத்துராமலிங்கத்துக்கு பேரான்னு சொல்லும்போது சுதந்திர போராட்ட தியாகி இமானுவேல் சேகரனார் பேர் வைக்கணும்னு அந்த இடத்துக்கு அந்த நிலம் கொடுத்தது தேவேந்திர குல வேளாளர் மக்கள்னு அதை வைக்கிறாங்க. கிருஷ்ணசாமி சுந்தரலிங்கம் குடும்பம் பேரில் போக்குவரத்து கழகம் வரும்போது அது இருக்கக்கூடாதுன்னு மாற்றின பிறகு தமிழ்நாட்டில் ஒரு இடத்துக்கு எப்படி ஒரு தலைவர் பேரை வைக்கலான்னு ஒரு கே கேட்குறாப்புல. எடப்பாடி ஜாதி அரசியலுக்காக பண்றார். இதை தினமணி தலைங்க எழுதுனாப்லையா, துக்ளக் இதை கண்டிச்சு எழுதுனாப்லையா?
இல்லை
நான் கேட்குறேன், எனக்கு வேண்டியவங்க தான். தப்புனா தப்பு தான். Raveendran Duraisamy முகத்துக்கு நேரம் அடிப்பான் யாரையும். நீங்க துக்ளக் குருமூர்த்தி கண்டிச்சு எழுதுனீங்களா இதை? தினமணி வைத்தியநாதன் கண்டிச்சு எழுதினாரா? அரசியல் விமர்சனம் சொல்லாம யாராவது முதுகெலும்போட இது தப்பு, சுந்தரலிங்கம் குடும்பம் பேர் வைக்கும்போது பிரச்சனை வந்தது, எடப்பாடி சிஎம்ஆ இருக்கும் போதே இந்த சுப்பிரமணிய சாமி சொல்லும் போது அவரே இதை கடப்பில் போட்டது. அப்போ ஜாதி அரசியலை பச்சையா பண்றாரு எடப்பாடி பழனிசாமி, இது தவறுன்னு யாராவது சொல்லணுமா இல்லையா? அப்போ தமிழ்நாட்டில் முதுகெலும்பு உள்ளவன் எவனும் இல்லையா?
தமிழ்நாட்டில் நியாயத்தை பேசுறதுக்கு கவனம் இல்லையா? சீமான் அந்த இடத்துக்குள்ள பாண்டியன் நெடுஞ்செழியன் பேர் வைக்கணும்னு இங்க தேவர் தேவேந்திரர் சண்டை இருக்கக்கூடாது, திராவிட கட்சிகள் ரெண்டு வாரத்துக்கும் சண்டையை மூட்டிக்கிட்டு பிரச்சனை பண்றாங்கன்னு ஒரு இதை சொன்னார். ஸோ இந்த இடமும் எடப்பாடி பழனிசாமி மேலும் டவுன் ஆகிறார். அடுத்து சீமான் வந்து திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரஸ் பாஜகவின் ஊதுகுழல்கள் ஒட்டுண்டின்னு சொன்னார். எடப்பாடி பழனிசாமி அதை மாத்திக்கிட்டு பிஜேபி கூட போயிட்டார். அந்த இடத்துலையும் எடப்பாடி பழனிசாமி டவுன் ஆகிறாரு. விக்கிரவாண்டியில நிற்காததுல எடப்பாடி பழனிசாமி நான் ஒன் எயிட் டவுன் ஆகிறாரு. ஈரோடு கிழக்குல நிற்காததுல நான் வெள்ளாள கொண்ட டவுன் ஆகிறார். இதெல்லாம் ஷியாம் அண்ணன்கிட்ட நான் கேட்கிறேன், இந்தியா டுடே மணிகிட்ட கேட்கிறேன். நான் சொல்றது தப்பா சரியா நீங்க சொல்லுங்க. சும்மா ஏன் மறைச்சிக்கிட்டு மோசடியா போலித்தனமா விஷயங்களை பேசுறீங்கிறதான் என்னோட ஆதங்கம், கோபம். அதுல இன்னைக்கு வந்து எடப்பாடி வந்து கோயிங் டவுன். இப்போ மோடி தரப்பு என்ன ஃபீல் பண்றாங்க பிஎம்ஓல, எடப்பாடியை சிஎம்ஆ சொன்னா ஜெயிக்காது, தேராது, ஸ்டாலின் வந்து நாற்பத்தஞ்சு சதவீத ஓட்டுக்கு மேலே எடுத்து ஜெயித்துருவாருங்கிற ஒரு சூழ்நிலை இன்னைக்கு தெள்ள தெளிவாக இருக்குது. இந்த கட்டத்துக்குள்ளதான் அண்ணாமலையும் தன்னோட அரசியலை பண்றார். எடப்பாடியால அண்ணாமலை பாதிக்கப்பட்டவர், எடப்பாடி பழனிசாமியால அண்ணாமலை தலைவர் பதவி இழந்து நிற்கிறார். ஸோ எடப்பாடியை வீழ்த்ததுக்கு தான் அண்ணாமலை அரசியல் பண்றார். ஸ்டாலினை அரசு அகற்றணும்னு சொன்னாலும், அது சம்பந்தமா கேரளாவில் பேசினாலும், இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக அந்நிய முதலீடு தொடர்பாக பேசினாலும், எட அண்ணாமலைக்கு நோக்கம் எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தினாதான் தான் அரசியல் அரங்கத்துக்குள்ள ஷைன் பண்ண முடியும். இன்னைக்கு அண்ணாமலைக்கு வந்து நாற்பது வயசு ஆகுது, இன்னும் முப்பத்தஞ்சு நாற்பது வருஷம் அரசியல் இருக்குது. அவருக்கு அரசியல் நல்லா இருக்கணும்னா ஐபிஎஸ் விட்டுட்டு வந்துட்டார். அரசியல் நல்லா இருக்கணும்னா அவருக்கு வந்து எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி தான் தீரணும். ஸோ அது வீழ்த்துறதுக்கு அவருக்கு எடுக்கக்கூடிய ரெண்டு ஆயுதம் தான் டிடிவியும் ஓபிஎஸும். ஸோ டிடிவிக்கும் ஓபிஎஸ்க்கும் பயந்து தான் முத்துராமலிங்க தேவர் இதுக்குள்ள விழுறாரு, முத்துரசம வாக்காக.
முக்குலத்தோர் சமூக வாக்குகள்.
அதைத்தான் சந்தர்ப்பவாதம், ஜாதி அரசியல் நம்ம ஓங்கி அடிக்கிறோம். அதுல சீமானுக்கு வந்து முத்தரையர், யாதவர், நாடார், தேவேந்திர குல வேளாளர் வாக்கெல்லாம் ரெட்டையிலே தூக்கி எரிஞ்சுக்கிட்டு சீமான் தலைமைக்கு போடுவாங்க. ஏற்கனவே தென் மாவட்டத்தில் மதுரை டு கன்னியாகுமரி வரை சீமானுக்கு வந்து எடப்பாடி அண்ணா திமுக ஓட்டோட முப்பதாயிரம் ஓட்டு அதிகம். முக்குலத்திரை இல்லாத உழவங்கோட்டில் ஜெயலலிதா உயிரோடு இருக்கும்போது நோட்டா கீழே போன naam tamilar சீமானுக்கு ஈர்ப்பு ஈர்ப்பு சக்தியாலும் எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, சீட் கன்வெர்ட்டிங் கெப்பாசிட்டி இல்லைனாலும் நாலாவது போயிட்டு நான் சொல்றது பொய்யா சரியா? இந்தியா டுடே மணி சொல்லுங்க, மணி சொல்லுங்க, பாண்டே சொல்லுங்க, பொய்யுன்னா பொய்ன்னு சொல்லுங்க, நான் வித்ட்ரா பண்ணிடுறேன், தவறுன்னு சொல்லிடுறேன். ஸோ எடப்பாடி பழனிசாமி மீண்டும் தேவருக்கு பாரதரத்னான்னு சொல்லும்போது சீமான் வந்து டக்குன்னு கேட்கிறாரு, பாரதியார் பிராமணர் அவருக்கு ஏன் இன்னும் பாரதரத்னா கொடுக்கலன்னு கேட்கிறாரு. இது தினமணி வைத்தியநாதன் எழுதுவாரா? இவர் பாபு சிதம்பரம் பிள்ளை அவருக்கு ஏன் பாரதரத்னா கொடுக்கலன்னு கேட்கிறாரு. இது துக்ளக்கு ஆசிரியர் எழுதுவாரா? அப்ப நீங்கெல்லாம் கில்லிங்கில் சைலன்ஸ் பண்றீங்க, உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு ஒரு தப்பான வேலைகளுக்கு நீங்க உங்களே தயார்படுத்திக்கிட்டு ஊர்ல உள்ளவங்களாம் உங்களை தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு ஏமாத்தி வேலைகளை பண்றீங்க. நியாயத்தை நீங்க எழுதணுமா வேண்டாமா? அப்ப எடப்பாடிக்கு பின்னாடி ஏன் பதுங்க போறீங்க?
நிச்சயமா
எடப்பாடி பண்ற தவறுன்னு தினமணியில எழுதணுமா இல்லையா? தலையங்கம் ஜாதி கலவரம் கூடாதுன்னு நினைச்சாருன்னா தினமணி வைத்தியநாதன் தான் எழுதணுமா இல்லையா?
நிச்சயமா எழுதுறேன்.
ஜாதி தரவங்க வரக்கூடாதுன்னா துக்ளக்கில் எச்சரிக்கைன்னு எழுதணுமா இல்லையா? நான் நியாயத்தை தான் கேட்கிறேன். ரெண்டு பெரிய ஆட்கள், மரியாதைக்குரியவங்க. ஸோ இந்த இடம் எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுறது வெளிப்படையா தெரியுது. ஸோ அவர் டெஸ்பரேட்டா தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் எதிர்கொள்ளதுக்கு ஜாதி அரசியல் பண்றாரு. அப்ப எப்படியும் எடப்பாடி பழனிசாமியை பலகீனப்படுத்த இவர் அண்ணாமலை ரஜினிகாந்த் அன்னைக்கு தலைவருங்கிறார், ரஜினிகாந்த் தலைவர்னு பேசுறார். இந்த அளவுக்கு ரஜினிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னைக்குமே பேசுனது கிடையாது.
நிச்சயமா
ரஜினி அரசியல் இல்லை, திமுக குடும்பத்தோட நல்ல நெருக்கமாக இருக்கிறாரு. என்கிட்ட அண்ணன் சொன்னார், நானும் அதை பேசியிருக்கிறேன். அவர் அரசியலில் இல்லை. பட் அண்ணாமலை ரஜினி அன்னைக்கு வந்து தலைவருங்கிற அளவுக்கு சொல்றாரு. அந்த ஃபாரின் இதில் விஜய் கருத்தை சரின்னு சொல்றாரு. அடுத்து சீமான ப்ரொஜெக்ட் பண்ணா என்னங்கிற எண்ணம் ஓட்டமும் அவருக்கு இருக்குது. இதைத்தான் சீமானே வந்து ரெட்டைமலை சீனிவாசன் அவரோட விழாவில் சீமான் இருநூறு நாள் தனிச்சு தான் இருக்கிறாரு, அதுதான் தொடர்ந்து போயிட்டு இருக்கிறாரு. அந்த விழாவில் அவர் எடப்பாடியை அடித்த இடம் சீமான் அதுதான். மக்களவை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சிருந்தா பதினஞ்சு எம்பி ஜெயித்திருக்கும், ரெண்டு மத்திய அமைச்சர் வந்திருக்கும். அன்னைக்கு அவர் கூட்டணி வைக்கல. மக்களவை தேர்தலில் கூட்டணி வைக்காம சட்டமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு ரோல் இல்லைங்கிறார் சீமான், காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் ரோல் இல்லைங்கிறார். ஆனால் சட்டமன்ற தேர்தலில் நீங்க வந்து பாஜக கூட்டணி வச்சிருக்கீங்கன்னா சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி சீமான் வர்சஸ் ஸ்டாலின்னு வந்துருங்கிறதுக்காக அந்த இதை எடப்பாடி வச்சிருக்கிறாருன்னு சீமான் சொல்றாரு. எடப்பாடி சீமான் என்னென்ன இதில் பலவீனப்படுத்தாருன்னு நான் வெளிப்படையாக சொன்னேன். முத்துராமலிங்க தேவர் பாரத ரத்னா முத்துராமலிங்க ஏர்போர்ட்ல பிற ஜாதிகள்ட்டெல்லாம் பலவீனப்படுத்திட்டார். தினமணி வைத்தியநாதனுக்கு தெரியாமல் இருக்கலாம், துக்ளக்கு குருமூர்த்தி தெரியாமல் இருக்கலாம். ஆனால் மக்களுக்கு தெரியும், அந்த சமூகங்களுக்கு தெரியும், எல்லா ஜாதிக்கும் ஓட்டு இருக்குது, எல்லா ஜாதியும் விவரமாயிட்டான், எல்லா ஜாதிக்கும் இன்னைக்கு வாட்ஸ்அப் குழு இருக்குது, எல்லா ஜாதிக்கும் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ஒரு கனெக்டிவிட்டி இருக்குது, எல்லா சமூக குழுக்களுக்கும் வந்து என்ன யாது Raveendran Duraisamy நியாயத்தை பேசுவான். நான் இது ஐயா தேவருக்கு எதிராக ஒன்றும் பேசலை, எடப்பாடிக்கு ஜாதி அரசியலை தான் நான் அடிக்கிறேன். ஜாதி கலவரம் தேவர் தேவேந்திரர் பேரில் வந்தால் நாடாருக்கும் அமைதி கடம், தேவேந்திரருக்கும் கடம், சாரி முத்தரையருக்கும் கடம், யாதவருக்கும் கடம், ரெண்டு ஜாதி மட்டும் இல்லை, தென் மாவட்டம் அமைதியாக இருக்கும்னு நம்ம நினைக்கிறோம்.
உத்தரவு
எடப்பாடிக்கு அந்த எண்ணம் இல்லாமல் குசும்பு தவறான வேலைகளில் எடப்பாடி ஈடுபடுறாங்க போது தான் நம்ம அதை கண்டிக்கிறோம். இப்போ எடப்பாடியை முன்னிறுத்தி ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாது. அண்ணாமலை ஆதரவு இல்லாமல் எடப்பாடி தலைமையில் பாஜகன்னா இருபது இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு கூட வராது. இருபது இருபத்தஞ்சு சதவீத ஓட்டு கூட வராது.
புரியுது.
இதுதான் பொசிஷன். அப்போ இதை மீண்டும் வேகப்படுத்துறதுக்கும் இதை மீண்டும் உறுதிப்படுத்துறதுக்கும் எடப்பாடி தலைமைங்கிறது ஸ்டாலினை தோற்கடிக்க முடியாத தலைமைங்கிறத அதை வந்து எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கும் அண்ணாமலை தன் களத்தை தெளிவாக ஆடுறாரு. இன்னைக்கு மதுரையிலேருந்து விஷ்ணு பிரசாத்னு ஒரு தம்பி அனுப்பி விட்டுருக்கிறாரு. அண்ணாமலை நற்பணி மன்றம்னு ஒன்று, அண்ணாமலை ரசிகர் மன்றம், ஆனைப்பள்ளம், பக்க நாடு, மதுரை. மதுரை தான் நினைக்கிறேன், இல்லை சேலம் மாவட்டம். அண்ணாமலை நற்பணி மன்றம் சேலம் மாவட்டம், சேலத்துலேருந்து ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு மதுரையிலேருந்து இன்னொரு விஷ்ணு பிரசாத்னு ஒரு தம்பி அனுப்பி வச்சிருக்கிறான். இது வந்து அண்ணாமலைக்கு இந்த நெட்வொர்க் ஃபுல்லாகவே தயாராகிட்டாங்க. அவங்க மாற்றம்னு அண்ணாமலை நம்பி விழுந்த ஓட்டு. சீமானே சொல்லுவார், தம்பி அண்ணாமலை குறுக்க வரலன்னா நான் பன்னெண்டு பர்சன்ட்டுக்கு போயிருவேன் பாரு.
நிச்சயமா இருபத்தி நாலுல
இருபத்தி நாலுல எட்டு பர்சன்ட் வந்தார் சீமான், அங்கீகாரம் பெற்றார். அண்ணாமலை குறுக்க வரலன்னா பன்னெண்டுக்கு போயிருவாங்கிறாரு. இப்போ அதான் விஜய் அடிக்கிறாரு. நான் பதினேழு இருபதுன்னு போகும்போது விஜய் குறுக்க வாரான்னு விஜய் அடிக்கிறார், கமலஹாசன் குறுக்க வாரான்னு அடிக்கிறார். அவருக்கு தேரி அண்ணாமலை மாற்றம்னு வரலன்னா சீமான் கண்டிப்பாக பன்னெண்டு சதவீதம் போயிருப்பார். ஏன்னா அதே ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிற அதையும் திமுக அண்ணா திமுக ஊழலுங்கிறதும் எடப்பாடிக்கு எதிரான ஒரு இதையும் அண்ணாமலை ரோலா எடுத்துக்கிட்டார். சீமான் அந்த இடத்துக்குள்ள ஈரோடு கிழக்குல அண்ணாமலை நிக்கலங்கிறத முதல்ல அடிச்சிருக்கணும். ஈரோடு கிழக்குல அண்ணாமலை முதல்ல நிக்கல்ல, ரெட்டலை ஆதரிச்சிட்டாருங்கிறத அடிச்சிருக்கணும். அப்புறம் கடைசி மூணு நாள் பிரச்சாரத்துல தான் அடிச்சார். இப்போ அண்ணாமலை ஈரோடு கிழக்குல பிஜேபி உள்கட்சி முதல்ல நிக்கலங்கிறத சீமான் இப்போ அடிக்க ஆரம்பிச்சிட்டார். அதை அடிச்சாதான் சீமானுக்கு அந்த லீடர்ஷிப் நிற்கும். நான் தான் களத்துக்குள்ள ஸ்டாலினை ஏற்று நிற்கிறேன், மற்றவங்க வந்து வியாபார அரசியல்வாதிகள், சோம்பேறி அரசியல்வாதிகள், சந்தர்ப்பவாத அரசியல்வாதிகள், ஒரு முழுமையான அரசியல்வாதிகள் கிடையாது, பார்ட் டைம் அரசியல்வாதிகள், வாதிகள், ஏதோ ஒரு நாள் வந்துட்டு போகக்கூடியவங்க, மக்களோட முள்ள முழுமையாக நான் நிற்கக்கூடியவங்கனால தான் நான் வந்து ஈரோடு கிழக்கில் நின்று பெரியார் மண்ணா பெரியாரே மண்ணான்னு ஸ்டாலினை ஏற்று நின்னுங்கிறத சீமான் இப்போ கிளைம் பண்ணிட்டு போறாரு. அப்பவும் கிளைம் பண்ணியிருக்கணும். அப்போ கிளைம் பண்ணாமல் விட்டதுல சீமானுக்கு வந்து ஒரு சின்ன பாதிப்பு. அண்ணாமலை நான் தான் மாற்றுன்னு மோடி பிரதமர்னு மூன்றாவது அணி அமைச்சதுல சீமானுக்கு ஒரு நாலு சதவீத வாக்குகள் அடி. அது சீமானுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். சீமானே அதை எதிர்பார்க்கல. அண்ணாமலை அந்த இடத்துக்குள்ள மாற்றுங்கிற இதுக்குள்ள வந்துட்டார். ஃபார் எக்ஸாம்பிள், பிராமண சமுதாயம் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலில் அவங்க மோடியா லேடியான்னு கேட்ட ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டாங்க, மோடிக்கு போடலை. ஒரு சிலர் இலகணேசனுக்காக உறுதியாக போட்டாங்க. தேசபக்தியும் தெய்வபக்தியும் உள்ள அவங்கள நான் போற பாராட்டுறேன், வணங்குறேன், அது வேற விஷயம். பை அண்ட் லார்ஜ் வந்து பிராமண சமுதாயம் வந்து ஏன்னா ஏடிஎம்கே தான் சூஸ் பண்ணாங்க.
ஏடிஎம்கே சூஸ் பண்ணாங்க. ஏடிஎம்கே சூஸ் பண்ணாங்க.
அது அடுத்தபடியாக ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மக்களவைத் தேர்தலில் பிராமண சமுதாயம் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு கமலஹாசன் பெரிய தலைவராயிருவாருன்னு போட்டாங்க. கள்ளர் அகமுடைய கள்ளர் மறவரெல்லாம் போடலை. இப்போ உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, மேலூர், முதுகுளத்தூர்லாம் ஒரு பர்சன்ட் ஓட்டு கூட கிடையாது. அந்த ஒரு பர்சன்ட்லேயும் ஜீரோ புள்ளி இது கூட முக்குலத்தோர் ஓட்டு கிடையாது தேவர் மகன் பிரம்மாண்டிக்கு. கமல்ஹாசன் ஐயா தெளிவாக சொல்றாரு, கூடுற கூட்டம்லாம் ஓட்டு இல்லைன்னு விஜய்க்கு சரியா மண்டையில் கொட்டுறது மாதிரி விஜய் ஆட்களுக்கு கொட்டி சொல்றாரு கமல்ஹாசன். பாடம் படிச்சுடுங்கப்பா, மூத்த நடிகர் கமல்ஹாசன் இருந்து இந்த ஆதவ அர்ஜுனாவும் ஜான் ஆரோக்கியசாமி என்ன டகால்ட்டி பண்ணாலும் ஆதாரம் தெளிவா இருக்குது. ஆனா கமல்ஹாசனுக்கு பிராமண சமுதாயம் வந்து நம்ம ஆள் மேல வந்துருவான், ஜெயலலிதா வீழ்ந்த பிறகுன்னு இறந்த பிறகுன்னு ஓட்டு போட்டாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி தலைமைக்கு பிராமணர்கள் ஓட்டு போடலை, பத்தொன்பதுல மோடி தலைமைக்கு ஓட்டு போடலை, ஆனா இருபத்தி நாலுல மோடி தலைமைக்கு பிராமணர்கள் ஓட்டு போட்டாங்க. இந்தியாவில் பிராமணர் தான் மோடிக்கு மோடிக்கு பைக்கிங் கம்யூனிட்டி, தேசபக்தி தேவபக்தி உள்ள பிராமணர் தான் மோடி கூட இருக்கிறாங்க. அவங்கள நான் பாராட்டுறேன், அது வேற விஷயம். இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தான் மொத மொத பிராமணர்கள் வந்து தமிழ்நாட்டுக்குள்ள மோடி பிரதமருங்கிறதுக்கு ஓட்ட போடுறாங்க. அப்ப எதுக்காக பதினாலுலையும் பத்தொன்பதுலையும் போடுறாங்க போடாதவங்க இருபத்தி நாலுல போடுறாங்க? மாற்றங்கிறதுக்காக போடுறாங்க. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் என்று பெருந்தலைவர் காமராஜர் இருக்க வார்த்தையை அண்ணாமலை சொல்றதுக்காக போடுறாங்க. பெருந்தலைவர் காமராஜ் வார்த்தையை அண்ணாமலை சொல்றதுக்காக போடுறாங்க. திருமணி வைத்தியநாதன்கள் இதை புரிஞ்சுக்கணும். தினமணியில தலையங்க எழுதணும் இவங்கெல்லாம், இப்போ ஊரை ஏமாத்திட்டு தெரியக்கூடாது. ஸோ இந்த ஓட்டு எடப்பாடி பழனிசாமிக்கும் ஸ்டாலினுக்கும் எதிரான மாற்றம் என்பதற்கான ஓட்டு. இந்த ஓட்டு தான் இன்னைக்கு வந்து அண்ணாமலை குறி வச்சு தனி கட்சி தொடங்கலாமா என்ன பண்ணலாமான்னு களமிறங்கக்கூடிய ஓட்டு. என்னமோ அண்ணாமலைக்கு தமிழ்நாடு ஃபுல்லாக அது இதுன்னு வந்துருவாங்க. அண்ணாமலையை வந்து கட்சியை விட்டு நீக்கினாலும் அவர் கவ கவலைப்பட மாட்டார். தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் அடிப்பார், ஒரு பெரிய தலைவராக நிற்பார். அல்லது எடப்பாடி சிஎம் வேண்டாம், சீமா சிஎம் சீமான சிஎம்மா சொல்லுவோம் என்டிஏக்குன்னு மோடியே அண்ணாமலையை கூப்பிட்டு பேசலாம். எடப்பாடி சிஎம் வேண்டாம், நீங்கள் கட்சியை விட்டு போகாதீங்க, சீமான சிஎம்மா சொல்லுவோம். சீமான் தனிச்சு போட்டி இரநூத்தி பத்து நாலுன்னு வீம்பா நிற்கிறார, அவரு நம்ம என்டிஏ சிஎம் ஆஃபர் கொடுத்தா ஏற்றுக்குவாரா ஏற்றுக்குவாரா? என்னோட லாயலிஸ்ட் Raveendran Duraisamy நான் ஏற்றுக்க வைக்கிறேன், நீங்கள் ஆஃபர் கொடுத்தான்னு அவன் சொல்கிறான். உண்மையா அதுன்னு அண்ணாமலை கிட்ட பிஎம்ஓல இருந்தே கேட்கலாம். ஸோ அண்ணாமலை ஒரு பெரிய பிளேயர் ஆயிட்டாரு. அண்ணாமலை வந்து சீமானை புகழ்ந்து பேசுனதுக்கு காரணமே எடப்பாடி சிஎம்மா சொல்றதுக்கு அவருக்கு விருப்பம் கிடையாது. சீமா சீமானன் காசு கொடுக்காம ஓட்டு வாங்குறாரு, மாற்றத்துக்கான தலைவர் சீமா சீமானண்ணன், மரம் ஏறுறதும் ஆடு மாடு மேய்க்கிறதும் பெரிய மக்கள் ஆதரவு சீமானனுக்கு பெற்றுத்தரோம். ஸ்ரீலங்காவில் இப்படி தான் ஒருத்தர் பெரிய ஜம்ப் பண்ணி ஆட்சியை பிடிச்சிக்கிட்டாரு. இந்த மாதிரி சீமானன் உறுதியாக நின்று ஃபைட் பண்ணக்கூடியவர். எடப்பாடி பழனிசாமி ஒரு தோல்வியிலே மாறி பாஜக கூட்டணிக்கு போயிட்டாரு. இப்படியெல்லாம் சீமானுக்கு அவர் பெரிய இமேஜை அண்ணாமலை கொடுக்கிறதுக்கு காரணம் என்டிஎஸ்சி கேண்டிடேட்டாட்டு சீமானை முன்னிறுத்தலாங்கிறதும் அண்ணாமலைக்கு ஒரு திட்டம். அதை புரிஞ்சுட்டு தான் எடப்பாடி சரண்டர் ஆயிட்டாரு.
புரியுது.
அதை புரிஞ்சுட்டு தான் எடப்பாடி சிறந்தாயிட்டார். இப்பவும் நான் அரசியல் விமர்சகர்கள் உங்க பேரெல்லாம் அடிக்கடி சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல. நண்பர்கள், சகோதரர்கள், மதிப்புக்குரியவர்கள், ஒருத்தர் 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 பார்க்கணும், அதெல்லாம் எனக்கு தெரியுது. ஏன் நீங்க விஜய் விஜய்னு பேசினீங்களே, அப்ப விஜய் பல நிரூபிக்காத விஜய் ஒரு பொருட்டு இல்லைன்னு கருதிக்கிட்டு பாஜக பக்கம் எடப்பாடி வந்துட்டாரு, ஏன் வந்தான்னு யாராவது ஆய்வு பண்ணீங்களா? மீண்டும் உங்க விருப்பத்துக்கு பாஜக தள்ளி விட்டுக்கிட்டு மீண்டும் விஜய் பக்கம் வருவாருன்னு விஜய் விஜய்னு போலியா பொய்யா பேசுறீங்க. உங்க பேரை சொல்லி அசிங்கப்படுத்த விரும்பல, நீதி நியாயத்தோட லாஜிக்கோட பேசுங்க. அப்போ நீங்க சொன்ன மாதிரி விஜய பொருட்டா எடுக்கல எடப்பாடி. பார்லிமெண்ட்லே மோடி பிரதமர்னே வெளியேறின பாஜக கிட்ட ஏன் போறாருன்னா, அண்ணாமலை சீமான சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணா எடப்பாடி வந்து ஒரு நூத்தம்பது நூத்தி அறுபது தொகுதியில மூணாவது பேருவாருன்னு பயந்து போய் எடப்பாடி வந்து பாஜக கிட்ட வந்திருக்கிறாரு, வந்துட்டாரு. அப்ப இது அண்ணாமலைக்கு தலைவர் போஸ்டையும் எடுத்துட்டாங்க. சிக்கல். தன்னை தலைவர் பதவியிலிருந்து எடுத்த எடப்பாடிக்கு எதிரான அரசியலை தான் நுணுக்கமா நாசுக்கா செய்றாரு. திமுக வீழ்த்தணும் பாரு எல்லாம் சொல்லுவாரு, தெளிவா பண்றாரு. அண்ணாமலைக்குன்னு ஒரு ஈர்ப்பு சக்தி இருக்கு. அண்ணாமலை அந்த பதினெட்டு சதவீத ஓட்டுல அண்ணாமலை மேல அபிமானம் இருக்குது. ஸோ அண்ணாமலை தமிழக அரசியல் ஒரு பிளேயர். அண்ணாமலை வீழ்வேன் என்று நினைத்தாயோன்னு அந்த பாரதியார் கவிதையை அண்ணாமலை பாடலாம். தெளிவா அண்ணாமலைக்கு ஒரு ரோல் இருக்கு. அது எப்படி பண்றாருன்னு பார்ப்போம். எல்லா பாஸ்கெட்லயும் முட்டையை கொண்டு போடுறாரு. ரஜினிகாந்த தலைவருங்கிறாரு, சீமான போடுறாரு, விஜய்க்கு அந்த ஸ்டாண்டையும் அவரு
ஆதரிச்சிருக்காரு.
பேசுறாரு. நம்ம பிடிக்கலங்கிறனாலும் கூட பேசினாருங்கும் போது அதை பேசினாருங்கிறத நம்ம சொன்னாதான் நம்ம சொன்னது கரெ கரெக்டாக இருக்கும். சீமான ரொம்ப பெருசாக எதிர்பார்க்காரு. மோடி கிட்ட இருந்து Raveendran Duraisamy seeman பிரத சிஎம்னு ஒரு ஆஃபரை பெர்சியூட் பண்ணி வாங்கிடுவாரு. பல விஷயங்களை Raveendran Duraisamy, குருமூர்த்தி, சுப்பிரமணிய சாமி, இவர் இலகணேசன் இவங்களெல்லாம் மீறி சசிகலா விஷயத்துல சாதிச்ச மாதிரி சீமான் சிஎம்ங்கிறதுலையும் Raveendran Duraisamy சாதிச்சிருவாரு. அந்த நம்பிக்கையும் எண்ணமும் தினகரனுக்கு இருக்கு, இவர் அண்ணாமலைக்கும் இருக்குது. ஏன் இதுல குருமூர்த்தியும் அதுல எனக்கு எதிர் திசையில் இருந்த குருமூர்த்தியும் இதுல சீமான் சிஎம்னா நல்லதான்னு நிர்மலா சீதாராமன் போன்றவங்களும் இதுல ஆதரவு வளையத்திலும் இருக்கிறாங்க. ஸோ அண்ணாமலைக்கு ரோலு தமிழக அரசியல் என்ன மாற்றத்தை கொண்டு வருதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். அண்ணாமலை ஒரு பெரிய பிளேயர், மக்கள் செல்வாக்கு கொண்டவர், தொண்டர் பலம் கொண்டவர், தமிழக பாஜகவின் முகம் அவர் தான். பொறுத்திருந்து பார்ப்போம்.
டிடிவி தினகரன் அவர்களும் வந்து சீமான் அவர்களோட ஆப்ஷனை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறதா ஒரு செய்தி வெளியாக இருக்கு சார். அதன் பின்னணி என்ன?
அண்ணாமலை தான் இதுக்கு காரணம். டிடிவி தினகரன் வந்து சீமான் ஆப்ஷன் ஓப்பன் பண்றதுக்கு காரணம் மோடி சீமான சிஎம்ஆ சொல்வாருங்கிற எதிர்பார்ப்பும், அது Raveendran Duraisamy ஏற்கனவே சொல்றேன் இல்லையா, குருமூர்த்தி இவங்களெல்லாம் மீறி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல Raveendran Duraisamy ஜெயித்தான்னா மோடி நன்மைக்காக மோடிக்கு எதுங்கிறதுல Raveendran Duraisamy அரசியல் பண்ணுவான். ஒரு சிலரோட இச்சஸுக்காக ஆன்டி ஸ்டாலின் பண்ண மாட்டான். மோடிக்கு எதுவோ அதுதான் ரவீந்திரனுக்கு அரசியல், அதுதான் மோடி கிட்ட ஜெயிக்கணும்னு ஒரு எண்ண ஓட்டம் இருக்குது. ஸோ அந்த இடம் எடப்பாடி இல்லாம சீமான் சிஎம்ங்கிறத பிஎம்எம் மூலமா ரவீந்திரன் சாதிச்சிருவான் முன்ன மாதிரிங்கிற ஒரு நம்பிக்கை பலருக்கும் இருக்குது. அல்லது அது ஒரு எஃபர்ட்ஸ், அவ்வளவுதான்.
அவங்களுக்கு வந்து எடப்பாடியை ஏற்றுக்கிட முடியாது. இது வந்தா இது, அது இல்லைன்னா அது, ஏதாவது ஒண்ணுல அவங்க போக நிற்கிறாங்க. விஜய் உலக தமிழர்கள் மத்தியில் சீமான் ஆதரிச்சா படம் ஓடும், ஃபாரின்ல இலங்கை ஈழத்தமிழர்கள் பார்ப்பான், கர்நாடகாவில் தமிழர் பார்ப்பான்னு அது வியாபாரம் தான். ஆதாயம் இல்லாமல் ஆத்து ஆற்றுல போக மாட்டார் ங்கிற மாதிரி விஜய் லாப நோக்கம் இல்லாமல் செய்ய மாட்டார்.
விஜய் விஜய்
பிழைப்புவாதி, லாபவாதி தான். அதில் எந்த மாற்றமும் விஜய் பற்றிய நமக்கு மாறுபட்ட கருத்தே கிடையாது. அரசியல் வியாபாரி தான். அப்போ அந்த வியாபாரத்தை சினிமாவுக்காக செய்யும்போது சீமான் அதை வந்து அக்செப்ட் பண்ண பண்ணது விஜய்க்கு ஒரு ப்ளஸ் தான். இதை நான் மறுத்து பேச மாட்டேன் என்னைக்குமே. நடந்த விஷயத்துல நான் மறுத்து பேச மாட்டேன். அது சில இன்டெலெக்சுவல் டிஸ்ஆனஸ்ட் அனலிஸ்ட் தான் அதை மறுத்து பேசுறாங்க. அதற்கு பிறகு விக்கிரவாண்டிக்கு பிறகு ஈரோடு கிழக்கு வருது. ஈரோடு கிழக்குல வலமும் போகாம இடமும் போகாம நடுப்புல போனா அடிபட்டு விழுந்துருவாங்கிறத சீமான் சொல்றாரு. அடிக்கிறார் விஜய. அந்த ஈரோடு கிழக்குல சீமான் வந்து பதினாறு சதவீத வாக்கு எடுக்கிறார். விக்கிரவாண்டியில ஆறு சதவீதம் தான் எடுக்கிறார். விஜய் அடிச்சு பதினாறு சதவீதம் எடுக்கிறார். விஜய் அடிச்சுல பெரியார் அடிச்சு எடுக்கிறார். பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு. நோட்டாவுக்கு ஒரு ஆறு சதவீத வாக்கு உழுது. நோட்டாவுக்கு ஒரு மூன்றரை நாலு சதவீத ஓட்டு கூடுது. நோட்டாவுக்கு ஓட்டு கூடுனது இருபத்தி மூணு சதவீத பலத்தை நிரூபிச்ச அதிமுக பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சொன்னதுனால அவங்களும் பெரியார் பக்தர்கள்ங்கிறதுனால கே பி முனியசா முனுசாமி இவர் செல்லூர் ராஜி சீமானுக்கு ஓட்டு போடாதீங்க நோட்டாவுக்கு போடுங்கிறாங்க. அப்போ அவங்க சொன்னதுனால ஒரு நாலு சதவீத ஓட்டு நோட்டாவுக்கு கூடுது. அதாவது இருபத்தி மூணு சதவீதம் எடுத்து வச்சிருந்த ஓட்டுல ஒரு நாலு சதவீத ஓட்டு நோட்டாவுக்கு கூடுது அவங்க சொன்னதுனால. விஜய் எங்கேயும் ஓட்டு எடுத்து வைக்கல. விஜய் இப்போ zero percentage, untested not proved. இது எல்லாம் பத்து கோடி ரூபா கொடுத்து விஜயே காசு கொடுத்து நல்ல சினிமா நிருபர்களையும் அரசியல் பேச வச்சு டெக்காலிட்டியா பொய்யா பண்ணக்கூடிய ஒரு கிளைம் ஏட்டு சுரக்கா. கறிக்கு அது உதவணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் எடுக்கக்கூடிய ஓட்டு தான் கறிக்கு உதவும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எலெக்ஷன் கமிஷன் சொல்றதுதான் விஜய்க்கு ஓட்டு. இது எல்லாமே மோசடி, பிராடுத்தனம். அதுக்கு எக்ஸாம்பிள் தான் நான் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்க வச்சு தெள்ள தெளிவா எல்லாத்துக்கும் புரிய வச்சேன். பலம் நிரூபிக்காத விஜய் கையில ஓட்டு இல்லை, பலம் நிரூபிச்சாதான் ஓட்டு. ஆனா இவர் டிடிவி தினகரனும் இவர் டாக்டர் கிருஷ்ணசாமியும் விஜயால பலம் நிரூபிக்க முடியும்னு நம்பி கூட்டணிக்கு போறதுக்கான முயற்சிகளை ஈடுபடுறாங்க. அப்ப விஜய்க்கு பலமா எவ்வளவு முயற்சி அவங்க கணக்கிடுறாங்க, அவங்க பலமா எப்படி கணக்கிடுறாங்க, அது கூட்டணி பேச்சுவார்த்தை வார்த்தையில நிற்குமா, சீட்டு பேரத்துல முறியுமா முறியாதாங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அவங்களும் பல ஆப்ஷன்ல விஜயும் ஒரு ஆப்ஷனா எடுத்துட்டாங்க. சீமானை பொறுத்தவரை ஒரு இருநூத்தி பத்து நாலு தனிச்சு தான் போறாரு. என்றாலும் விஜயை மட்டுமே நம்ப முடியாதுங்கிறதுக்காக தினகரன் சீமான் தலைமையில அணி அமையும்னு தினகரன் பேசுறாரு. பட் சீமான் இருநூற்றி பத்து நாலுலையும் தனிச்சு தான் போறாரு. ரெண்டாயிரத்தி அஞ்சாவது முறை தனிச்சு தான் போறாரு. என் போன்றவர்கள் வந்து மோடி கிட்ட இருந்து ஒரு சிஎம் ஆஃபரை வாங்கி கொடுத்து சீமானை கன்வின்ஸ் பண்ண நாங்க முயற்சி பண்றோம்.
டு ஹெவன் சேக், இதுவரை சீமான் இருநூற்றி பத்து நாலு தனிச்சுங்கிறதுல கொஞ்சமும் மாற்றம் இல்லை. நாங்கள் மோடி மோடிக்கு பைப்போலர் அடிக்கிறதுக்கு சீமான சிஎம்மா சொல்றது நல்லதுங்கிறத நாங்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். சசிகலா விஷயத்தில் ஜெயித்த மாதிரி நாங்கள் ஜெயித்துருவோம்னு பதட்டம் பலருக்கும் இருக்குது. தினமணி வைத்தியநாதன்ல அந்த பதட்டம் இருக்குது, எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது, எடப்பாடி பழனிசாமியை முன்னிறுத்த நினைக்கக்கூடிய பலருக்கும் அந்த பதட்டம் இருக்குது. இதுதான் உண்மை நிலைமை.
ஓகே சார், பல்வேறு தெளிவாக சார், நன்றி.
நன்றி.